ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், குரங்கின் கண்ணோட்டத்தில் மனிதன். மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும். ஏசாயா 1வது அதிகாரம் 3வது வசனம். 3 குரங்குகள் ஒரு தென்னை மரத்தின் மீது உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தன. ஒரு குரங்கு மற்ற 2 குரங்குகளிடம் இப்படி சொன்னது, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். நான் ஒரு பயங்கரமான கதை கேள்விப்பட்டேன். அது உண்மையாக இருக்க முடியாது. அதாவது நம்முடைய கௌரவமிக்க இனத்திலிருந்துதான் மனிதன் வந்தானாம். எத்தனை வெட்கக்கேடான கேவலமான ஒரு அபிப்பிராயம் பாருங்கள் என்று அந்த குரங்கு சொன்னது. ஒரு குரங்கு கூட இதுவரை தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்தது இல்லை. தன்னுடைய குழந்தைகள் எப்படியும் போகட்டும் என்று ஒரு நாளும் விட்டதில்லை. எந்த ஒரு தாய் குரங்கும் தன்னுடைய குட்டிகளை தனியே விட்டுவிட்டு தன் அறிவு தெரியாமல் குடித்து வெறித்ததில்லை. தன்னுடைய குட்டிகளை ஒருபோதும் மற்றவர்களிடம் கொடுத்ததில்லை. எந்த குட்டி குரங்கும் தன்னுடைய தாயார் யார் என்று அறியாமல் இருந்ததில்லை. மற்றொரு காரியம் என்னவென்றால், எந்த குரங்கும் தன்னுடைய பழ மரத்தை சுற்றி வேலி அடைத்தது இல்லை. பழங்கள் அழுகி கெட்டுப்போய் வீணாக போனாலும் மற்றவர்கள் யாரும் அதை ருசி பார்த்து விடக்கூடாது என்று நினைப்பதும் இல்லை. அப்படி நான் வேலி அடைத்தால் பசியின் காரணமாக உன்னை திருடுவதற்கு தூண்டுகிறேன் என்றுதானே அர்த்தம். மற்றும் ஒரு காரியம் சொல்ல வேண்டும். அதாவது, இரவு வேளையில் வெளியே சென்று துப்பாக்கியையோ தடியையோ அல்லது கத்தியையோ கொண்டு அப்பாவி மனிதனின் உயிரை கொல்லுவதில்லை. ஆமாம், மனிதன் ஒரு கைப்பிடி மண்ணால் உண்டாக்கப்பட்டவன். ஆகவே என் சகோதர குரங்குகளே, மனிதன் நம்மிலிருந்து உண்டானவன் அல்ல என்பது மட்டும் நிச்சயமாகும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.